எல்லாருக்கும் வணக்கம். நான் Hema Subramanian. Welcome to home cooking Tamil. இந்த கிறிஸ்மஸ் ஹாலிடேஸில் எல்லாருமே வீட்டில் நிறைய கேக்ஸ் ட்ரை பண்ணிகிட்ருப்பீங்க. ஸோ இன்றைக்கி நான் உங்களுக்கு ரெண்டு வித்தியாசமான கேக் ரெசிபீஸ் தான் ஷேர் பண்ண போகிறேன். ஸோ வாங்க இது ரெண்டுமே எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஒரு பெரிய பவுலில் முக்கால் கப் பால் ஊற்றிக்கலாம். இது காய்ச்சி ஆற வச்ச பால். இது கூட அரை கப் சர்க்கரை சேர்க்குறேன். ஒரு டேபிள் ஸ்பூன் பீட் பண்ண தயிர், அரை கப் ரிஃபைண்ட் ஆயில், நாலு டேபிள் ஸ்பூன் ரோஸ் சிரப் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள். இந்த ரோஸ் சிரப் எப்படி செய்யறதுன்னு ஒரு வீடியோ இருக்குது. அந்த லிங்க் நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், பார்த்து ப்ரிப்பேர் பண்ணிக்கலாம். இல்லைன்னா கடையில் ரெடிமேட் ரோஸ் மில்க் சிரப் கிடைக்குது, அதையும் வாங்கி நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். பவுலில் சேர்த்து எல்லாத்தையும் ஒரு விஸ்க் வச்சு நல்லா கலந்து விடுங்க. கேக் நல்ல ரிச்சான பிங்க் கலரில் வரத்துக்கு நான் இங்கே கொஞ்சம் ரோஸ் food கலரிங் சேர்க்குறேன். நல்லா கலந்துட்டு தனியாக எடுத்து வச்சிடலாம். இன்னொரு பவுலில் ட்ரை இன்க்ரீடியன்ஸ் எல்லாத்தையும் சலிச்சு யூஸ் பண்ணலாம். ரெண்டு கப் மைதா, ஒரு டீஸ்பூன் பேக்கிங் பவுடர், அரை டீஸ்பூன் பேக்கிங் சோடா சேர்த்து நல்லா சலிச்சு எடுத்துக்கலாம். மெதுவாக ட்ரை இன்க்ரீடியன்ஸ் எல்லாத்தையும் வெட் இன்க்ரீடியன்ஸ் கூட மிக்ஸ் பண்ணுங்கள். கட்டிகள் இல்லாமல் நல்லா கலந்து விடுங்க. நான் கொஞ்சம் கொஞ்சமாக மாவை சேர்த்து கலந்துட்ருக்கேன். அப்போ தான் நல்லா ஈஸியாக மிக்ஸ் பண்ண முடியும். ஸ்மூத்தாக க்ரீமியான கேக் மிக்ஸ்சர் ரெடி ஆயிடுச்சு. நான் இங்கே ஸ்கொயர் டின் எடுத்து க்ரீஸ் பண்ணி பட்டர் பேப்பர் ஸ்ப்ரெட் பண்ணி வச்சுருக்கேன். கேக் மிக்ஸ்சரை மெதுவாக டின்னில் ஊற்றுங்க. லேசாக டேப் பண்ணிடலாம். அவனை பதினஞ்சு நிமிஷம் நூற்றி எண்பது டிகிரி ப்ரீஹீட் பண்ணிவிட்டு கேக்கை அதே டிகிரீஸில் முப்பது நிமிஷம் பேக் பண்ணலாம். இப்போ திக்கான ரோஸ் மில்க் செய்ய போகிறேன். ஒரு பவுலில் ஒரு கப் பால் ஊற்றிக்கிறேன். இது கூட மூணு டேபிள் ஸ்பூன் கண்டென்ஸ்ட் மில்க், ஒரு டேபிள் ஸ்பூன் ரோஸ் சிரப் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள். ரோஸ் மில்க் ரெடி ஆயிடுச்சு. கேக் சூப்பராக பேக் ஆயிடுச்சு. அவன்லேருந்து எடுத்துட்டு நல்லா ஆற விடுங்க. பட்டர் பேப்பரை ரிமூவ் பண்ணிவிடுங்க. கேக் மேலே இருக்கிற அன்ஈவன் பார்ட்ஸ் எல்லாம் ஈவனாக கட் பண்ணி எடுத்துடலாம்.
பாருங்கள், cake எவ்வளோ ஸ்பாஞ்சியாக இருக்குன்னு. கேக்கை மறுபடியும் டின்னில் வச்சு ப்ரிப்பேர் பண்ணியிருக்கிற ரோஸ் மில்கை கேக்கில் ஊற்றுங்க. cake எல்லாத்தையும் நல்லா அப்சார்ப் பண்ணிக்கும். ரோஸ் மில்க் ஊற்றி கேக்கை முப்பது நிமிஷம் ரெஃப்ரிஜரேட் பண்ணலாம். இப்போ இந்த கேக்குக்கு க்ரீம் பண்ணிடலாம். நான் இதுக்கு two hundred M L whipped cream எடுத்திருக்கேன். க்ரீமை பீட் பண்ணுறதுக்கு முன்னாடி நல்லா ரெஃப்ரிஜரேட் பண்ணிவிட்டு யூஸ் பண்ணலாம். இது கூட அரை கப் ஐசிங் சுகர் சேர்த்துக்கலாம். நல்லா ஒரு பதினஞ்சு நிமிஷம் பீட் பண்ணுங்கள். க்ரீம் நல்லா சாஃப்டாக ரெடி ஆகிடும். இப்போ கேக்கை டெக்கரேட் பண்ணிடலாம். கொஞ்சம் ஃப்ரெஷ் க்ரீம் எடுத்து நல்லா cake ஃபுல்லாக ஈவனாக ஸ்ப்ரெட் பண்ணுங்கள். மேலே நான் கொஞ்சம் நறுக்குன பிஸ்தா சேர்க்குறேன். கொஞ்சம் ரோஸ் பெட்டல்ஸ் கூட சேர்த்துக்கலாம். அருமையான ஃப்ளேவர்ஸ் கூட சாஃப்டான cake ரெடி ஆயிடுச்சு. நான் இதை சைடில் கொஞ்சம் ரோஸ் மில்க் ஊற்றி சர்வ் பண்ணுறேன். நீங்கள் அப்படியேவும் சர்வ் பண்ணலாம். பார்த்தீங்க இல்லையா? ஸோ நெக்ஸ்ட் டைம் நீங்கள் வெறும் ரோஸ் மில்க் மட்டும் குடிக்க தேவையில்ல, இந்த மாதிரி கேக்கும் நீங்கள் செஞ்சு சாப்பிட்லாம். ரொம்ப அருமையாக இருக்கும். எல்லாருமே ரொம்ப பிரியமாக சாப்பிடுவாங்க. கண்டிப்பாக வீட்டில் ட்ரை பண்ணி எப்படி இருந்ததுன்னு எனக்கு கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். christmas cake பண்ணுறதுக்கு நான் இன்றைக்கி அரை கப் பேரிச்சம்பழம் எடுத்திருக்கேன். பேரிச்சம்பழத்தோட கொட்டை எடுத்துருங்க. இது வந்து ரஃப்பாக பார்த்தீங்கன்னா எட்டு பேரிச்சம்பழம் போல் இருக்கும். நெக்ஸ்ட் நான் ஒரு கப் அளவு ட்ரை ஃப்ரூட்ஸ் சேர்க்க போகிறேன். நான் இன்றைக்கி மூணு விதமான திராட்சை எடுத்திருக்கேன். கருப்பு திராட்சை, பச்சை திராட்சை, எல்லோ கலர் திராட்சை. நெக்ஸ்ட் மூணு different colours tutti frutti use பண்ணுறேன். அடுத்து கொஞ்சமாக செரி பழத்தை ரெண்டாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. மொத்தமாக பார்த்தீங்கன்னா இந்த ரெசிபிக்கு நான் ஒன்றரை கப் ட்ரை ஃப்ரூட்ஸ் எடுத்திருக்கேன்.
நெக்ஸ்ட் ஒன்றரை கப் வால்நட்ஸ் எடுத்து ரஃபாக கட் பண்ணிவிட்டு எடுத்து தனியாக வச்சுருங்க. உங்ககிட்ட வால்நட்ஸ் இல்லைன்னா நீங்கள் முந்திரி இல்லைன்னா பாதாம் கூட யூஸ் பண்ணிக்கலாம். அடுத்து ட்ரை இன்க்ரீடியன்ஸ் எல்லாம் சேர்த்து சலிச்சுக்கலாம். ஒரு கப் மைதா, ஒரு டீஸ்பூன் பேக்கிங் பவுடர், ஒரு டீஸ்பூன் பேக்கிங் சோடா, கால் டீஸ்பூன் உப்பு போடுங்க. நெக்ஸ்ட் முக்கால் கப் நாட்டு சர்க்கரை சேருங்க. உங்ககிட்ட நாட்டு சர்க்கரை இல்லைன்னா நீங்கள் வெள்ளை சர்க்கரை கூட யூஸ் பண்ணிக்கலாம். அடுத்து ட்ரை ஃப்ரூட்ஸ் ஆட் பண்ணிவிட்டு நறுக்குன வால்நட்ஸை போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் அரை கப் உருக்குன வெண்ணெயை சேர்க்குறேன். இதையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணணும். அடுத்து ஒரு கப் பால் ஊற்றுங்க. இது வந்து கொதிக்க வச்சு ஆற வச்ச பால். நெக்ஸ்ட் ஒரு டீஸ்பூன் வெனிலா எசன்ஸ் ஊற்றிட்டு ஒரு டீஸ்பூன் பட்டைத்தூள், அப்புறம் கொஞ்சமாக ஜாதிக்காய் துருவி சேர்க்குறேன். இது வந்து ஆப்ஷனல் தான், உங்ககிட்ட இல்லைன்னா நீங்கள் சேர்க்க வேண்டாம். எல்லாம் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள். பட்டை அப்புறம் வெனிலாவோட ஃப்ளேவர் ரொம்ப சூப்பராக வந்துட்டுருக்கு. மாவு வந்து ரொம்ப கட்டியாகவும் இருக்கக்கூடாது, ரொம்ப தண்ணியாகவும் இருக்கக்கூடாது. இது வந்து கரெக்டான கன்சிஸ்டன்சி. பார்த்தீங்கன்னா மாவோட ட்ரை ஃப்ரூட்ஸ் எல்லாம் நல்லா மிக்ஸ் ஆகிட்டு மாவு சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. எடுத்து தனியாக வச்சுருங்க. நெக்ஸ்ட் அவனை நூற்றி எண்பது டிகிரியில் பதினஞ்சு நிமிஷம் ஹீட் பண்ணுங்கள். நான் இங்கே நாலு கப்ஸ் வச்சுருக்கேன். இது ராமிக்கின்ஸ்ன்னு சொல்லுவாங்க. இந்த ராமிக்கின்ஸ் வந்து அவன் ப்ரூஃப். இதில் கொஞ்சமாக வெண்ணெயை தடவுங்க, எல்லா பக்கமும் தடவுங்க, அப்போ தான் ஒட்டாமல் வரும். நெக்ஸ்ட் கொஞ்சமாக ரெடி பண்ண மாவை ராமிக்கினில் ஊற்றுங்க. நூற்றி எண்பது டிகிரியில் முப்பதுலேருந்து நாற்பது நிமிஷம் வரைக்கும் பேக் பண்ணுங்கள். மினி கேக் சூப்பராக பேக் ஆகிடுச்சு.
cake நல்லா ஆறுனதும் பொறுமையாக ரேம்கின்லேருந்து எடுத்துருங்க. அட்டகாசமான மினி கிறிஸ்மஸ் கேக்ஸ் எப்படி செய்கிறதுன்னு பார்த்தீங்க. ஸோ இது ரொம்ப ஈஸி அண்ட் குவிக் ரெசிபி. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்கள் ஃபேமிலி ஃப்ரெண்ட்ஸோடு ஷேர் பண்ணுங்கள். ரெண்டு அட்டகாசமான கேக்ஸ் பார்த்தீங்க. ஸோ கண்டிப்பாக அது ரெண்டுமே நீங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி இந்த ஹாலிடே சீசனை நல்லா ஜாலியாக என்ஜாய் பண்ணுங்கள்.
உங்களுக்கு இந்த ரெசிபி பிடிச்சிருந்தா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, Home cooking tamil சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள்.
You can now buy the second edition of our home cooking book at shop dot home cooking show dot in.